சிஷ்ய லக்ஷணம். சிஷ்யன் என்பவனுக்கு பண்டிதத்தன்மையும் மேதைத்தன்மையும் இருக்க வேண்டும். மேதை என்றால் உபதேசத்தை புத்தியில் நிறுத்திக் கொள்வது மட்டுமல்ல, ஜீவனை நல்ல முறையில் பக்குவப்படுத்தும் நல் அறிவு என்பதும் அதில்தான் சேரும். பண்டிதத்தன்மை என்றாலும் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவர் சொன்னது போல கற்ற வித்தையை தன்னுடைய வாழ்க்கையிலேயே நடத்தையிலேயே பிரகாசிக்கும்படி செய்ய வேண்டும். கர்வத்துக்கு இடம் கொடுத்தால் இரண்டுமே சித்திக்காது. மூளையோடு நிற்கின்ற படிப்பு மனிதன் என்கின்ற ஒருவனை ஆக்கிவிட முடியாது, அதாவது குணசாலியாக்க முடியாது. இதற்கு நான் லாயக்கில்லாத மூளையை தாழ போட்டுவிட்டு வினயமாக இருந்தால்தான் அப்படி ஆக முடியும். குருவே என்னவும் பண்ணிக்கொள்ளட்டும் என்று தன்னை பூரணமாக அவரிடம் ஒப்பு கொடுத்து விட்டு சரணாகதி செய்துவிட எல்லோராலும் முடியாதுதான். முடிந்த வரையில் அவருக்கு ஒப்பு கொடுத்துவிட்டு சிஷ்யனானவன் தானே தன்னுடைய சுய முயற்சியாலும் நிறைய செய்ய வேண்டும். அதனால்தான் கதையில் வருகின்ற கட்டை அவிழ்த்துவிட்ட குரு முழு வழியையும் தானே கூட இருந்து அழைத்து போகாமல் அவனை மட்டும் போகச் சொன்னதாக சொல்லி இருக்கின்றது. ஆனாலும் அவர் சொல்லிக் கொடுத்த வழியில்தான் அவன் போனான் என்பதுதான் முக்கியம். அப்படி போனதனால்தான் அவனுக்கு அவனுக்கு சேர வேண்டிய இடத்தை அடைந்தான் என்பதுதான் முக்கியம். திசையும் வழியும் காட்டுகிறவர் தேசிகர் என்ற டெஃபினிஷனுக்கு உபனிஷத்தில் திசை திசையாக திருப்பி உதவி கேட்டவனுக்கு வழி சொல்லி அதை சொல்லித் தந்தவனை காட்டி அதுதான் ஆச்சாரியாரின் காரியம் என்று சொல்லியிருப்பது அதற்கு அழுத்தமான சான்றாக இருக்கின்றது. Thanks for வாட்சிங். Please subscribe.